உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் மார்கழி முதல் நாள் காலையில் எழுந்ததும் தவறாமல் இதை செய்யுங்கள், ராஜயோகம் உங்களை தேடி வரும். என்ன இந்த மாதத்துல நம்ம வந்து செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பொதுவா மார்கழி மாதம் அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு நினைவுக்கு வர்றது என்ன அப்படின்னா, கோவில்கள்ல பாத்தீங்க அப்படின்னா பஜனை பாடல்கள் ஒலிக்கும், அதுதான் நம்மளுடைய ஞாபகத்துக்கு வரும். அடுத்ததா பாத்தீங்கன்னா நல்ல கலர் கலரா கோலம் போட்டு அதுக்கு நடுவுல வந்து அந்த பூசணி பூ வைப்பாங்க, இதெல்லாமே நமக்கு வந்து ஞாபகம் வரும். ஸோ இதெல்லாமே வந்து நம்ம வழி வழியாக பின்பற்றிட்டு வரோம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதம் அப்படின்றது இறைவனை வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இதுல மாற்று கருத்து எதுவும் கிடையாது. இந்த மார்கழி மாதத்துல நம்ம வந்து முக்கியமாக சில விஷயங்களை செய்தோம் அப்படின்னா நம்ம வீட்டிற்கு அதிர்ஷ்டம் அப்படின்றது நிச்சயமாக தேடி வரும். முக்கியமாக பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல நீங்க இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல வீட்டுல கட்டாயமாக எழுந்து உங்க வீடுகள்ல தீபம் வந்து நிச்சயமாக ஏற்ற வேண்டும். இந்த விஷயம் எனக்கு நடந்தே ஆகணும், எனக்கு இதை நினைத்து கொடுங்க அப்படின்னு மனதார நீங்க பிரார்த்தனை பண்ணிட்டு பிரம்ம முகூர்த்த வேளையில இந்த மார்கழி மாதம் முழுவதுமே நீங்க தீபம் ஏத்திட்டு வந்தீங்க அப்படின்னா அது நிச்சயமாக நடக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். சோ நீங்க என்ன பண்ணணும், காலையில சீக்கிரமே எழுந்து வாசல்லாம் தெளிச்சு கோலம் போட்டுருங்க. ஆஹ் அதனால சில சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா காலையில எந்திரிச்சு கோலம் போடுறதுக்கு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு நைட்டே வந்து போட்டுருவாங்க. ஆனா அது வந்து சாஸ்திர ரீதியாக தவறு. காலையில எழுந்துதான் நீங்க வந்து கோபம் கோலம் வந்து போடணும். அதுக்கப்புறமா உங்களுடைய வீட்டுடைய நிலைவாசல்ல அகல் தீபம் ஏற்றி வைங்க. அதுக்கப்புறமா பூஜை அறையில தீபம் ஏற்றிட்டு சாம்பிராணி தூபம் இதெல்லாமே போடுங்க. அந்த நேரத்துல உங்களால நெய்வேத்தியம் செய்ய முடிஞ்சது அப்படின்னா செய்யுங்க, இல்லைன்னா வேண்டாம். உங்களால எது எளிமையாக அந்த நேரத்துல இறைவனுக்கு நெய்வேத்தியமாக வைக்க முடியுமோ அதை மட்டும் நீங்க வைங்க. அதுக்கப்புறமா தீபம்லாம் ஏற்றிட்டு உங்க பூஜை அறையிலேயே உட்கார்ந்து உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ, உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இத மாதிரி நீங்க செய்யும் போது அடுத்த வருட மார்கழி மாதத்துக்குள்ள உங்களுடைய அந்த வேண்டுதல் அப்படின்றது நிச்சயமாக நிறைவேறி இருக்கும். அதுல வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. அடுத்ததாக பாத்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்துக்கு தனுர் அப்படின்ற ஒரு பேர் இருக்கு. ஸோ கோவில் எல்லாம் பாத்தீங்கன்னா காலையில தனுர் பூஜை செய்வாங்க. நீங்க ஒரு நாளாவது உங்க வீட்டுக்குள்ள இந்த பூஜை வந்து செய்யுங்க. இல்ல அது முடியாது அப்படின்னா ஆஹ் பால் இருக்கு பாத்தீங்கன்னா பால் வந்து வாங்கிக்கோங்க.
நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஆஹ் பால் வந்து வாங்கிட்டு ஆஹ் இந்த பூஜையை வந்து தனுர் பூஜையை வந்து உங்க வீடுகள்ல செய்யலாம். இல்ல முடியாதவங்க அபிஷேகத்துக்கு ஏதாவது நீங்க வந்து வாங்கி கூட கொடுக்கலாம். கோவிலுக்கு போய் ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். இதனால நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு தெய்வீக ஆற்றல் அப்படின்றது நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக பாத்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்துல நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா அன்னதானம். பெருசு பெருசா செய்யணும்னு இல்லைங்க. ஒரு ஒரு கிலோ சுண்டல் வாங்கி வேக வச்சு அதை கூட நீங்க மத்தவங்களுக்கு அந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானமாக கொடுக்கலாம். ஏதாவது ஒன்று அந்த மார்கழி மாதத்துடைய முதல் நாள நீங்க வந்து செய்யுங்க. இந்த மாதிரி செய்யும் போது உங்களுக்கு தலைமுறைக்கே வறுமை அப்படின்றது வராம இருக்கும். ஸோ இந்த மாதிரி சில சின்ன சின்ன விஷயங்களை இந்த மார்கழி மாதத்துல செய்யும் போது நம்மளுடைய செல்வ நிலை வந்து நிச்சயமாக உயர ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.